சற்று முன் வேலூர் தொகுதியை கைப்பற்றப் போவது யார்? சாதித்து காட்டுவாரா துரைமுருகன் மகன்? வெளிவந்த பிரமாண்ட கருத்து கணிப்பு முடிவுகள். அதாவது வேலூர் லோக்சபா தொகுதியில் அடங்கியுள்ள சட்டசபை தொகுதிகள் வேலூர், அணைக்கட்டு, கேவி குப்பம், குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர். இஸ்லாமியர்கள் அதிகம் வாக்காளர்களாக இருக்கும் தொகுதி இது. வேலூர் தொகுதியில் 5 முறை திமுக, காங்கிரஸ் 3 முறை, அதிமுக, பாமக 2 முறை வெற்றி பெற்றுள்ளன. திமுக அணியில் முஸ்லீம் லீக் 1 முறை வெற்றி பெற்றுள்ளது. 6 முறை முஸ்லிம் வேட்பாளர்கள் வென்ற தொகுதி இது. 2021இல் 4 தொகுதிகளில் திமுக, 2இல் அதிமுக வெற்றி பெற்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் வேலூர் லோக்சபா தொகுதி வாக்காளர்களின் எண்ணிக்கை 15,09,964 வாக்காளர்கள். ஆண் வாக்காளர்கள் 7,31,831 வாக்காளர்கள். பெண் வாக்காளர்கள் 7,77,922 வாக்காளர்கள். மூன்றாம் பாலினத்தவர் 211. 2009ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் முடிவுகள். அப்துல் ரஹ்மான் திமுகவை சேர்ந்தவர் 3,60,474, அதிமுகவை சேர்ந்த வாசு 2,53,081 வாக்குகள், தேமுதிகவை சேர்ந்த சௌகத் ஷெரீப் 62,696 வாக்குகள், பாஜகவை சேர்ந்த ராஜேந்திரன் 11,184 வாக்குகள். அதேபோல் 2014ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் முடிவுகள். அதிமுகவை சேர்ந்த செங்குட்டுவன் 3,83,000 வாக்குகள், புதிய நீதி கட்சியைச் சேர்ந்த ஏசி சண்முகம் 3,24,000 வாக்குகள், முஸ்லீம் லீக் கட்சியை அப்துல் ரஹ்மான் 2,05,896 வாக்குகள், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த விஜயை இளஞ்செழியன் 43,970 வாக்குகள். மேலும் 2019ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகள். திமுகவை சேர்ந்த kathir ananth 4,85,340 வாக்குகள், அதிமுகவை சேர்ந்த ஏசி சண்முகம் 4,77,199 வாக்குகள், நாம் தமிழர் கட்சி தீபலட்சுமி 26,995 வாக்குகள். அது மட்டுமில்லாமல் 2024இல் களம் காணும் வேட்பாளர்களின் லிஸ்ட். திமுகவை சேர்ந்த kathir ananth போட்டியிடுகிறார், அதிமுகவை சேர்ந்த பசுபதி போட்டியிடுகிறார், பாஜகவை சேர்ந்த ஏசி சண்முகம் போட்டியிடுகிறார், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மகேஷ் ஆனந்த் போட்டியிடுகிறார் வேலூர் தொகுதியில். இந்த நிலையில்தான் வேலூர் லோக்சபா தொகுதியில் பெரும் பணம் பலம் கொண்ட ஏசி சண்முகம் மீண்டும் களம் காண்கிறார். 1980ஆம் ஆண்டு ஆரணி எம்எல்ஏ, 1984இல் அதிமுக எம்பி என அறியப்பட்ட முகம்தான் ஏசி சண்முகம். சிட்டிங் எம்பியும் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனின் மகனுமான kathir ananth இரண்டாவது முறை களம் காண்கிறார். பிரதமர் மோடி உள்ளிட்டோர் பாஜக வென்றாக வேண்டும் என விரும்புகிற தொகுதிதான் வேலூர். 2019ஆம் ஆண்டு பணப்பட்டுவாடா காரணமாக தேர்தல் ரத்து செய்யப்பட்டு பின்னர் நடத்தப்பட்டது. திமுகவின் kathir ananth சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஏசி சண்முகத்தை வீழ்த்தினார். ஆனால் அப்போது ஏசி சண்முகம் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டி போட்டார். தற்போது ஏசி சண்முகம் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். திமுகவில் உதயசூரியன் விஎஸ் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் என்கிற போட்டிதான் எப்போதும் கடுமையாக இருக்கும்.
அதே நேரத்தில் திமுகவின் உதயசூரியன் vs பாஜகவின் தாமரை என்கின்ற போது சூரியன் ஜொலிக்கவே அதிக வாய்ப்பிருப்பதாக தற்போது சொல்லப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் கணிசமாக கூடுதல் வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. எனவே இந்த வேலூர் தொகுதியை பொறுத்தவரை திமுக vs பாஜகவாக இருப்பதால் திமுகவின் வேட்பாளராக போட்டியிடும் kathir ananth மிகப்பெரிய அளவில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று தற்போது கருத்து கணிப்புகள் வெளியாகி பாஜக தரப்பை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.